ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்ம சேனல் Dheerran's Vlogs.
இன்றைக்கி வீடியோவில் எங்களோட தீபாவளி செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy Deepavali.
Happy Deepavali.
டேவோட ஸ்டார்டிங்கில் நல்லெண்ணெயும் அரப்பையும் உச்சந்தலையில் வச்சு எண்ணெய் குளியல் போட்டுட்டு, அதுக்கப்புறமா அன்றைக்கி அமாவாசையும் கூட, அதனால் ரெண்டு விளக்கு வீட்டிலேயே பற்ற வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
இங்கே வந்து வை, இங்கே வை, இங்கே வை, அங்கே வை. சாமி கும்பிடு. தீரன், தீரன்.
ரெண்டு பூ வை. ரெண்டு. ஆ போதும், கும்பிடு. போதும், கும்பிடு. ஆ ஆ வச்சு.
அரிசி 3 படி,
ம்
கடலை 1 கிலோ.
கடலை 1 கிலோ, கடலை மாவு 1/2 கிலோ,
ம்
இரு சண்டை சாப்பிட்டு போகலாம்.
அவ்வளோதான்.
அப்புறம் ஓமம்,
ம்
ஸ்வீட்டே போதுமா?
எள்ளு
ம் எள்ளு இதில் போடல தானே?
எல்லாம் போட்டிருக்குது, தூள் பண்ணி போட்டிருக்குது.
போதுமா? பாருங்க, இறக்கலாமா? இந்தாங்க, இதை பாருங்க. ஆளுக்கு கொஞ்சம் இருக்கு. அனன்யா, நீயும் அந்த அக்காலும் பாருங்க. வாங்க வாங்க. உப்பு காரம் போதுமான்னு பாருங்க.
பாரு பாரு.
முறுக்கு எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பிடுங்க.
அந்த.
நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வான வேடிக்கை.
ஸ்லிப்பர் போட்டு ரூல்ஸ் ஃபாலோ.
ஓகே, டாடா. என்றும் அன்புடன் Dheerran's Vlogs.